வணக்கம். ஜட்ஜ் we பலராமையாவோட சித்த மருத்துவம் அப்படின்ற புத்தகத்துல இருந்து உடல் வெப்பத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் அதுக்கான விளக்கங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல ஒரு முக்கியமான குறிப்பு இது. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த வெயில் காலத்துல ஜென்ரலாவே வந்து மூலம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா வெயில் காலத்துல ரொம்பவே படுத்தி எடுக்கும். ஸோ அதுக்கு என்ன மாதிரியான குறிப்பு கொடுத்திருக்காருன்னு பார்க்கலாமா? ஐயா, என் வயது இருபத்தி ஒன்னு. கடந்த இரு மூன்று மாதங்களாக உட்கார முடியாமல் ரணமாக இருக்கிறது. உள் மூலமாக இருக்கும் என்று பயப்படுகிறேன். மலச்சிக்கலும் உள்ளது. நான் மிகவும் வறுமை நிலையில் உள்ளவன். ஆகவே இதற்கு எளிய மருந்து கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிம்பிளான மெடிசன் தான். தாங்கள் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். அதிக உஷ்ணத்தால் இந்த நோய் வருகிறது. விளக்கெண்ணெய் அரை லிட்டர், குப்பை மேனி இலை சாறு ஒரு லிட்டர், இரண்டையும் கலந்து இரும்பு கடாயில் விட்டு அடுப்பேற்றி எரிக்கவும். நெய் காய்ச்சும் பக்குவத்தில் சிடுசிடுப்பு அடங்கும் போது இறக்கி ஆற வைத்து புட்டியில் அடைத்து வைத்துக் கொள்ளவும். இரவு படுக்கும் போது அதில் ஒரு அவுன்ஸ் எடுத்து இரண்டு அவுன்ஸ் பால் அல்லது வெந்நீர் விட்டு சாப்பிட்டு வந்தால் மூலம் குணமாகி உடல் தேறும். இது ஒரு நல்ல அருமையான குறிப்பு. அநேகமா இது வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் நிறைய சித்த மருத்துவத்தால பெரிய பெரிய ஆட்களுடைய குறிப்பு புத்தகங்கள்லாம் வச்சுதான் நாங்க வந்து எங்களுக்கான நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிறோம். ஸோ உங்களுக்கு அது மாதிரி என்ன மாதிரியான குறிப்புகள்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நாங்க வந்து அதை தேடி படிச்சு நாங்க உங்களுக்கு ஷேர் பண்றோம். நன்றி, வணக்கம்.